வணக்கம். சத்தியமித்ரன் மாவட்ட செய்திகள் வாசிப்பது அன்புமலை. தஞ்சாவூர் மாவட்டம் ஒரத்தநாடு அருகே பாப்பாநாட்டில் 22 வயது இளம்பெண் தனது ஆண் நண்பர் மற்றும் 17 வயது சிறுவன் உள்ளிட்ட 4 பேரால் பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்ட சம்பவம் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. இந்த சம்பவம் குறித்து 4 பேரை காவல்துறையினர் கைது செய்துள்ளனர். இந்நிலையில் பாதிக்கப்பட்ட பெண்ணுக்கு சிகிச்சை அளிக்க மறுத்த பட்டுக்கோட்டை தலைமை அரசு மருத்துவருக்கு விளக்கம் கேட்டு ஒரத்தநாடு நீதிமன்றம் நோட்டீஸ் அனுப்பியுள்ளது. இதேபோல் சம்பவம் குறித்து வழக்கு பதியாமலும் மேல் அதிகாரிகளுக்கு தகவல் தெரிவிக்காமல் அலட்சியமாக செயல்பட்ட பாப்பாநாடு உதவி பெண் காவல் ஆய்வாளர் சூர்யாவை பணியிட மாற்றம் செய்து மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் ஆசிஷ் ராவத் நடவடிக்கை எடுத்துள்ளார். இந்நிலையில் இந்த சம்பவத்தை கண்டித்து பாப்பாநாட்டு பகுதியைச் சேர்ந்த பொதுமக்கள், வணிகர்கள் கடையெடுப்பு போராட்டத்திலும் உண்ணாவிரத போராட்டத்திலும் ஈடுபட்டுள்ளனர். பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்ட வழக்கில் தொடர்புடைய மற்ற குற்றவாளிகளையும் கைது செய்ய வேண்டும், மேலும் இப்பகுதியில் அதிக அளவில் புழக்கத்தில் உள்ள கஞ்சாவை கட்டுப்படுத்த வேண்டும் எனவும் வலியுறுத்தி போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர். மறைந்த தமிழ் மாநில காங்கிரஸ் கட்சி தலைவர் GK மூப்பனாரின் 93வது பிறந்த நாள் கடைபிடிக்கப்படுகிறது. இதனை முன்னிட்டு மயிலாடுதுறையில் அமைந்துள்ள தமிழ் மாநில காங்கிரஸ் மாவட்ட அலுவலகத்தில் அன்னாரது திருவுருவ படத்திற்கு மலர் தூவி மரியாதை செலுத்தப்பட்டது. மயிலாடுதுறை வேதாரண்யம் தொகுதி தலைவர் எஸ். கார்த்திகேயன் பிள்ளை தலைமையில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் மயிலாடுதுறை கிழக்கு மாவட்ட தலைவர் பூம்புகார் சங்கர் முன்னிலை வகித்தார். நிகழ்ச்சியில் தொண்டர்களுக்கும் பொதுமக்களுக்கும் இனிப்புகள் வழங்கப்பட்டது. தொடர்ந்து தமிழ் மாநில காங்கிரஸ் சார்பில் உறுப்பினர் சேர்க்கை முகாம் நடைபெற்றது. மாநில செயற்குழு சிறப்பு அழைப்பாளர் எல். ராஜேந்திரன் மற்றும் நகரத்தின் சார்பில் முட்டம் குமார் ஆகியோர் இந்நிகழ்வில் பங்கேற்றனர். தஞ்சை அருகே காதலர்களை மிரட்டி கூகுள் பே மூலம் பணம் பறிப்பு, 4 பேர் கைது. தஞ்சாவூரை சேர்ந்தவர் தமிழரசன், வயது 24. இவர் தனது காதலியுடன் திருமானூருக்கு செல்வதற்காக மோட்டார் சைக்கிளில் தஞ்சை திருவையாறு புறவழி சாலையில் சென்றபோது தமிழரசனின் காதலிக்கு திடீரென உடல் உபாதை ஏற்பட்டது. இதற்காக அவர் மோட்டார் சைக்கிளை நிறுத்தினார். அப்போது அங்கு வந்த 5 பேர் திடீரென தமிழரசன் அவரது காதலியை மிரட்டி பணம் கேட்டனர். பணம் கொடுக்கவில்லை என்றால் கொலை செய்து விடுவோம் என மிரட்டல் விடுத்தனர். அதற்கு தமிழரசன் தன்னிடம் பணம் இல்லை என கூறினார். இதனால் ஆத்திரமடைந்த அந்த நபர்கள் வீட்டில் யாரிடமாவது இருந்து கூகுள் பே மூலம் பணம் அனுப்புமாறு மிரட்டினர். இதனால் உயிருக்கு பயந்து தமிழரசன் காதலி அவரது வீட்டில் சகோதரி மூலம் கூகுள் பேயிலிருந்து ரூபாய் 3000 அனுப்புமாறு கூறினார்.
உடனே அந்த பணம் தமிழரசனின் கூகுள் பேக்கு வந்ததும் அந்த நபர்களின் வங்கிற்கு மாற்றம் செய்யப்பட்டது. பின்னர் அந்த 5 பேரும் அங்கிருந்து சென்று விட்டனர். இந்த சம்பவம் குறித்து தமிழரசன் கள்ளப்பெரம்பூர் போலீஸ் நிலையத்தில் புகார் செய்தார். அதன் பேரில் போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தினர். அதில் காதலர்களை மிரட்டி பணம் பறித்தது தஞ்சை மேலை தெருவைச் சேர்ந்த பாபு வயது 24, மணிகண்டன் வயது 27, கீழத்தெரு வல்லரசன் வயது 21, மாதா கோயில் தெரு சார்லஸ் வயது 29, ரெட்டிப்பாளையம் மெயின் சாலையைச் சேர்ந்த விக்கி ஆகியோர் என்பது தெரிய வந்தது. இதில் பாபு, மணிகண்டன், வல்லரசன், சார்லஸ் ஆகிய 4 பேரை போலீசார் கைது செய்தனர். தலைமறைவாக உள்ள விக்கியை தேடி வருகின்றனர். சேலம் மாவட்டம் போஸ் மைதானத்தில் கடந்த 9/8/2024 முதல் அரசு பொருட்காட்சி நடைபெற்று வருகிறது. மிகப்பெரிய மைதானமான போஸ் மைதானத்தில் வருடம்தோறும் நடைபெறும் பொருட்காட்சி அனைவரின் வரவேற்பை பெற்று வருகிறது. இந்நிலையில் இந்த வருடம் பேருந்து நிலையம் விரிவாக்கம் காரணமாக பொருட்காட்சி நடைபெறும் இடம் பாதியாக குறைக்கப்பட்டது. அதிலும் ஒரு பகுதி வாகனத்திற்கு ஒதுக்கப்பட்ட காரணத்தினால் இடம் மிகவும் குறைந்த அளவில் காணப்படுகிறது. இதன் காரணமாக அரசு அரங்கங்கள் தவிர தனியார் கடைகளின் எண்ணிக்கை மிக குறைவாகவே காணப்படுகிறது. பொருட்காட்சியில் அரசு அரங்கங்கள் மட்டுமே காட்சி தருகின்றன. இதற்கு முன் கடந்த சில ஆண்டுகளுக்கு முன்பு நடைபெற்ற பொருட்காட்சியில் அமைக்கப்படும் அரசு அரங்கங்கள் மிகுந்த வரவேற்பை பெற்றது. மேலும் அரசின் செயல்பாடுகள், அவர்கள் செய்யும் பணிகள் குறித்த விளக்க காட்சிகள் மாதிரிகளாக செய்யப்பட்டு அமைக்கப்பட்டிருக்கும். ஆனால் இந்த ஆண்டு அரங்கங்களில் வெறும் புகைப்படங்கள் மட்டுமே காணப்படுகிறது. எனவே வரும் காலங்களில் இது போன்ற விஷயங்களை தவிர்த்து பொருட்காட்சி நடைபெறும் இடத்தை விரிவாக்கம் செய்தால் நல்ல வரவேற்பை பெறும். சத்தியமித்திரன் செய்திகளுக்காக சேலத்திலிருந்து செய்தியாளர் சரவணன். ஆபத்தை உணராமல் பேருந்து படிக்கட்டில் பயணம் செய்யும் மாணவர்கள். ஈரோடு மாவட்டம் தாளவாடி சுற்றுவட்டார பகுதிகளைச் சேர்ந்த மாணவ மாணவிகள் தாளவாடி அரசு பள்ளியில் படித்து வருகின்றனர். தாளவாடியிலிருந்து கெட்டவாடி சுற்றியுள்ள கிராமங்களில் மாலையில் டவுன் பஸ் இயக்கப்பட்டு வருகிறது. இந்த பேருந்தில் அதிக அளவில் பயணிகள் செல்வதால் மாணவர்கள் படிக்கட்டில் ஆபத்தை உணராமல் பயணம் செய்ய வேண்டிய சூழல் ஏற்பட்டுள்ளது. எனவே மாலை நேரங்களில் கூடுதல் பேருந்து இயக்கப்படுமா என கேள்வி எழுந்துள்ளது. சத்தியமித்திரன் செய்திகளுக்காக ஈரோடு மாவட்ட செய்தியாளர் பி. நிஜாம் பாஷா, ஒளிப்பதிவாளர் சிவகுமார்.